இந்த வருஷத்தோட சர்ச்சைகளில் மிக முக்கியமான சர்ச்சை வந்து இந்த கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையத்தை திறந்தது தான். திறந்ததுலேருந்து ஏகப்பட்ட பஞ்சாயத்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் சொல்ல போகிற ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள் இந்த பேருந்து நிலையம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். இந்த பேருந்து நிலையம் சம்மந்தப்பட்ட ரெண்டு மிக முக்கியமான அப்டேட் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு முடிவாவது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயங்க, ஒரு பேருந்து நிலையம் எடுத்துக்கிட்டால் அதை நிச்சயமாக பராமரிக்கணும். உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். இந்த பராமரிப்பை யார் செய்வா? இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பேருந்து நிலையமுமே அரசு தான் பராமரிப்பு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் இன் ஹிஸ்ட்ரியில் பேருந்து நிலையத்தோட பராமரிப்பை தனியார்ட்ட ஒப்படைக்க போகிறாங்க. ஒப்படைக்க போகிறாங்கல்ல, ஒப்படைச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம சொல்ல வரோம். யார்கிட்ட இந்த பேருந்து நிலையத்தோட பராமரிப்பு போயிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிவிசி குழுமத்துக்கிட்ட இந்த பேருந்து நிலையத்தோட பராமரிப்பு போயிருக்கு. இந்தியாவிலேயே ஒரு பேருந்து நிலையத்தை தனியார்ட்ட ஒப்படைச்சு பராமரிப்பு செய்கிறது இதுதான் முதல் தடவைன்னு சொல்கிறாங்க. இந்த பிவிசி குழுமம் வந்து 15 வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்துருக்குங்க இந்த பேருந்து நிலையத்தோட பராமரிப்பை செய்யறதுக்கு. இதை யாருப்பா உனக்கு சொன்னது? எப்படி இது வந்து கரெக்டாக இருக்கும்? இந்த தகவல் எப்படி சரியான தகவல் நீ சொல்ல வரேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தை யார் உறுதிப்படுத்துறான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சென்னை பெருநகரத்தோட வளர்ச்சி குழுமம் மிக முக்கியமான பங்களிப்பாக இருக்குங்க. சேகர் பாபு அவர்கள் தான் குழுமத்தோட தலைவராக இருக்காரு. ஸோ இந்த குழுமம் தான் இந்த சென்னை சார்ந்த வளர்ச்சி திட்டங்கள்ல மிகப்பெரிய லெவலில் கவனம் செலுத்துறாங்க. இதோட உறுப்பினரும் செயலாளரும் இருக்கக்கூடிய அனக்கல் மிஸ்ரா அவர்கள் தான் இந்த தகவலை உறுதிப்படுத்துறாங்க. ஸோ பிவிசி குழுமத்துக்கிட்ட 15 வருஷத்துக்கு லீஸுக்கு பேருக்கு கிளாம்பாக்கத்தோட பராமரிப்பு. சரி, இந்த பிவிசி குழுமம் அப்படிங்கிறது யாரு? எதுக்கு இவங்கள்ட்ட போய் ஒப்படைச்சாங்க? எந்த நம்பிக்கை அடிப்படையில் ஒப்படைச்சிருக்காங்க? ஒப்படைக்கப்பட்ட நிறுவனம் சரியானதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பிவிசி அப்படிங்கிறது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 22 விமான நிலையங்களை பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் பேருந்து அப்படிங்கிறது இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் இவங்களும் இந்த தொழிலுக்குள்ளே இப்போ தான் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஒரு பேருந்து நிலையத்தை தனியார்ட்ட ஒப்படைச்சு பராமரிக்கிறது மூலமாக என்னென்ன நல்லது கெட்டது இருக்குது அப்படிங்கிறத இந்தியாவில் இப்போ தான் சோதனை முயற்சியாக செய்ய போகிறாங்க. இதன் மூலமாக அரசுக்கு 2.5 கோடி ரூபா பக்கம் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. ஏன்னா நாட்டிலே முதல் தடவை செய்ய போகிறாங்க. செய்ய போகிற விஷயம் நடைமுறைக்கு வரும்போது எது எதுக்கு இந்த நிறுவனம் வந்து மக்கள்கிட்ட பணம் வாங்க போகிறாங்க, அந்த வாங்கக்கூடிய தொகை சரியானதாக இருக்குமா, அல்லது வாங்கிட்டு அந்த பராமரிப்பை சரியாக பண்ணுறாங்களா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இனிமே கிளாம்பாக்கத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தோட பராமரிப்பு அப்படிங்கிறது தனியாட்ட இருக்குது அப்படிங்கிற மிக முக்கியமான அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது விஷயங்க, உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த வீடியோ 21ஆம் தேதி ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். 24ஆம் தேதி ஆம்னி உரிமையாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தமிழக அரசு சார்பாக ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் இனி சென்னைக்குள்ள பேசஞ்சரோட உள்ளே வரக்கூடாது, உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் போடுவோம், உங்களோட உரிமையை கேன்சல் பண்ணுவோம் அப்படிங்கிற உத்தரவு தான் இப்போ அவங்க மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு சில பிரச்சனைகள் அங்கே இருக்குது, அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் எங்கே சென்னைக்குள்ளே உள்ளே வரப்போகிறோம், பிரச்சனை எல்லாமே அங்கே வச்சுக்கிட்டு எங்களை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுனால அந்த பிரச்சனை மழுங்கடிக்கப்படுமா, அந்த பிரச்சனை திருத்தி அமைக்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறின்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்க என்ன பிரச்சனை சொல்கிறாங்கன்னா, முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போதுமான மாநகராட்சி பேருந்து செய்யப்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. 25 அலுவலகங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, 100 பேருந்துகள் எங்களால் நிப்பாட்ட முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் 100 பேருந்துகள் 25 அலுவலகங்களோட கட்டுமானங்கள் இன்னும் முடியலை, இன்னும் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. பெரிய லெவலில் கட்டுமானங்கள் முடியாத போது பேருந்து எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுறது, எங்கே நாங்கள் அலுவலகங்களை நடத்துறது அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. மூணாவது, எங்களோட பேருந்துகளை நாங்கள் வந்து அந்த பேருந்தை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், எங்களோட ஓட்டுநர் நடத்துனர் உறங்குறதுக்கும் கழிவறை போகிறதுக்கும் போதுமான அடிப்படை கட்டமைப்பு வசதி அங்கே செய்யப்படல. எங்கள் பேருந்தையும் அங்கே சரி பண்ணிக்க முடியாது, எங்களோட பணியாளர்களும் கஷ்டப்படுவாங்க. இதனால தான் நாங்கள் கிளாம்பாக்கத்தில் பேருந்தை நிப்பாட்ட மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. நாலாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, முடிசூர் வரதராஜபுரத்தில் எங்களுக்கு ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க, இங்கே ஆம்னி பஸ்ஸை விடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இன்னும் கட்டுமானம் முடியலை. ஸோ அரசு கிளாம்பாக்கத்தில் செய்ய வேண்டிய எதையுமே செய்யாமல் எங்களை வரக்கூடாது எங்களை போகக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த அளவு சரியாக இருக்கும்? செய்ய வேண்டிய அத்தனை விஷயத்தை அங்கே செஞ்சால் மக்கள் ஆட்டோமேட்டிக்காக அங்கே வர போகிறாங்க. மக்கள் எங்கே இருக்காங்களோ அங்கே தான் எங்களுக்கு வியாபாரம், அங்கே தான் எங்களுக்கு தொழில், நாங்கள் எங்கே வெளியே போகிறோம்? ஸோ அங்கே செய்ய வேண்டிய வசதி எதுவுமே இல்லாதனால மக்கள் வேற எங்கெங்கேயோ இருக்காங்க. ஸோ மக்கள் அங்கங்கே இருக்கிறதுனால மக்களை தேடி நாங்கள் பயணிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ கிளாம்பாக்கத்தில் அரசு செய்ய வேண்டிய அத்தனையுமே செஞ்சுட்டு எங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டு இன்னையிலேருந்து நீங்கள் நிப்பாட்டணும், நாளையிலேருந்து நிப்பாட்டணும்னு சொன்னால் அது சரியாக இருக்கும். அங்கே செய்ய வேண்டிய எதையுமே செய்யாமல் எங்களை மட்டும் வலுக்கட்டாயமாக இந்த மாதிரி தடை உத்தரவு போடுறது எந்த அளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. உள்ளே வந்தால் ஃபைனுன்னு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் ஆம்னி பேருந்துகள் நகருக்குள்ளே பயணிக்கலாம் அப்படிங்கிற உத்தரவு போட்டிருக்கு. அது அடிப்படையில் நாங்கள் பயணிப்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்ல வரோம், அங்கே செய்ய வேண்டியதை செய்யுங்க, படிப்படியாக நாங்கள் கிளாம்பாக்கத்தை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் ஆம்னி பேருந்தோட உரிமையாளர்கள் சொல்கிறாங்க. அங்கே செய்ய வேண்டிய வசதிகள் எதையுமே செய்யாமல் எங்களை மட்டும் நிர்பந்திக்கிறது எந்த அளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கையை கேட்குறாங்க. அவங்களோட பிளானா, அதாவது அரசு போட்ட உத்தரவை அவங்க மீறுறதுக்கு அவங்க என்ன ஐடியா பண்ணுறாங்கன்னா, கோயம்பேடுலேருந்து பேசஞ்சரை ஏற்றிட்டு வந்து கிளாம்பாக்கத்து பேருந்து நிலையத்துக்குள்ளே உள்ள வந்து அங்கே இருக்கக்கூடிய பேசஞ்சரை ஏற்றிட்டு வெளியே போகிற மாதிரி ஐடியா பண்ணுறாங்க. சென்னை நகருக்குள்ளே வரக்கூடிய பேருந்து முடிஞ்சளவு கிளாம்பாக்கத்தில் பயனாளர்களை இறக்கி விட்டுட்டு இருக்கக்கூடிய கொஞ்சம் பயணிகளை வச்சுட்டு சென்னை நகருக்குள்ளே போகிறதுக்கு அரசு அனுமதி தரணும். நாங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை புறக்கணிக்கல, நாங்கள் இந்த மாதிரி ஏற்றி இறக்கி இந்த வேலையை பார்க்குறோம்.
அங்கே கட்டுமானம் முழுமை பெறட்டும், முடிஞ்சளவு படிப்படியாக நாங்கள் எங்கள் சேவையை அங்கேருந்து கொடுக்க முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறது அரசு தரப்புக்கு ஆம்னி உரிமையாளர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அரசு எந்த அளவு செவி சாய்க்கும் தெரியல. ஸோ ரெண்டு மிக முக்கியமான அப்டேட் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் அரசு தரப்பை ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா, உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்த அறியாமைகளை தொடர்ச்சி அகற்றிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.